Praise the Lord, in the name of Jesus Christ. So today's verse is going to be Psalms one thirty-three one. Behold, how good and how pleasant it is for brethren to dwell together in unity. சுந்தரவாஸ் வந்து காலுக்கு வந்து சொல்கிறாரு, வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம எல்லாருக்கூடயுமே வந்து ஒரு பீஸ் வந்து மேக் பண்ணி வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து யுனைட்டடாக வந்து சந்தோஷமாக வந்து இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இருக்காங்க, அஹ் வந்து யார்கிட்டயுமே வந்து அவங்க வந்து பேசவே மாட்டாங்க. ஒரு இன்ட்ரோவர்டுன்னு சொல்லாமல் எல்லாருமே வந்து அவங்க வந்து ஹேட் பண்ணுவாங்க. யார்கிட்டயுமே வந்து பேசாமல் வந்து அவங்க மட்டும் அவங்க மட்டும் தனியாக வந்திருப்பாங்க. ஆனால் கடவுள் எப்படின்னா நம்ம எப்பவுமே வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம எப்பவுமே நம்மளை வந்து ஐசோலேட் வந்து பண்ணிக்கக்கூடாது. இப்போ எவ்வளோ பேர் இருந்தாங்களோ நம்ம அவங்கக்கிட்ட வந்து பேசி அவங்க கூட சந்தோஷமாக இருந்து வந்து காடை பற்றி அவங்கக்கிட்ட சொல்லும் போது அவங்களுக்கும் அந்த சந்தோஷம் கொடுத்து அவங்களும் வந்து பிளெஸ்டாக வந்திருப்பாங்க. ஸோ அதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் சரி, யாரை பார்த்தாலுமே சரி, நம்ம வந்து அவங்கக்கிட்ட போயிட்டு வாலண்டியராக வந்து பேசி அவங்களுக்கையும் வந்து அந்த சந்தோஷத்தை வந்து ஷேர் பண்ணி நம்ம வந்து இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து காட் வந்து டபுள் the அமௌண்ட்டான ஒரு பிளெஸ்ஸிங் நமக்கு வந்து கொடுத்து நம்மளை இன்னும் ஆசீர்வாதத்தோட இன்னும் யுனைட்டடாக வந்து காட் வந்து நமக்கு வந்து வச்சுருப்பாரு. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்துக்காங்க நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷங்கன்னு சொல்ல மாதிரி ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் ஹாப்பினஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வந்து வாழறதுக்கு தான் ஆசை ஏசப்பா. எல்லாருக்கிட்டையுமே நாங்கள் வந்து பேசி எல்லாருமே யுனைட்டடாக வந்து இருக்கிறதுக்கு தான் ஆசைப்படுறீங்க ஏசப்பா. இந்த வேர்ல்டில் ஒரு பீஸ் வந்து கொடுங்க ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.